ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் காரக்குழம்பு எங்கள் வீட்டு ஸ்டைலில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இது vathakuzhambu, pulikulambu, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் வைப்பாங்க. நாங்கள் இது காரக்குழம்புன்னு சொல்லுவோம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில், ஒரு நல்ல சுத்தமான துணியில் தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு குழம்புல வந்து வளவளப்பு தன்மை இருக்காது. இது வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ணக்கூடாது. ஒரு இன்ச்சுக்கு அளவுக்கு நல்லா தொடச்சிட்டு கட் பண்ணிங்கன்னா அந்த வழுவழுப்புலாம் இருக்காது. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இது போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கும் போதே பார்த்திங்கன்னா இது நல்லா அதுலேயே கொஞ்சம் நேரம் வெந்துடும். அப்புறம் நம்ம காய் வந்து கடைசியில் குழம்புல போடும்போது அது இன்னும் டக்குன்னு வெந்துடும். இது வந்து ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. நிறம் மாறாமல் கலர் மாறாமல் அப்படியே வெண்டைக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும். அந்த பச்சை கலரில் இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பொடி செஞ்சு வச்சுக்கணும். எந்த ஒரு வத்த குழம்பாக இருந்தாலும் நீங்கள் ஒரு பொடி, எத்தனை பொடி போட்டாலும் இந்த தனியாக நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொடியை அரைச்சி வைக்கும்போது குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. வளவளப்பு தன்மைலாம் போயிடும் இந்த மாதிரி வதக்கும்போது. இப்போ அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, இந்த மாதிரியெல்லாம் போட்டு வதக்கி வறுத்து எடுத்துக்கணும். சோம்பு ஒரு ஸ்பூனு, இந்த நாலும் போட்டு நீங்கள் இந்த மாதிரி நிறையா கூட இது செஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த vathakuzhambu, pulikulambu, மீன் குழம்பு, எல்லா கார குழம்புக்கு எல்லாத்துக்கும் கடைசியாக அது போட்டு இறக்குனீங்கன்னா குழம்பு நிறம் அப்படி இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது வறுத்து எடுத்து வச்சாச்சு. ட்ரையாக வந்து நம்ம அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, சின்ன வெங்காயம் நிறையா போட்டுக்குங்க. ஒன்று ரெண்டாக கட் பண்ணி போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். முழுசாக போட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். வத்த குழம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுசு முழுசாக இருக்கும் சின்ன வெங்காயம். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ரெண்டு தக்காளியும் போட்டு நல்லா தொக்கு பதத்துக்கு வர மாதிரி வதக்கி எடுத்துக்குங்க. அந்த மாதிரி தொக்கு மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எப்பயுமே vathakuzhambu pulikulambuக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து தேவையானது என்னென்னு பார்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு தூள் ரெண்டு ஸ்பூன். நான் குழம்பு தூள் எப்படி அரைக்கிறதுன்னு நம்ம வீடியோவில் ஏற்கனவே இருக்குது, இப்போ நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துக்க பாருங்கள். அது பார்த்துட்டு அது போய் அரைங்க, சூப்பராக இருக்கும். எல்லா குழம்புக்கும் பருப்பு குழம்புலேருந்து pulikulambu, vathakuzhambu, மீன் குழம்பு, கறி குழம்பு வரைக்கும் எல்லாத்துக்கும் போடலாம். இப்போ அதெல்லாம் போட்டதும் பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்ட்டு. கொத்தமல்லி ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். இத்தனை பொடி போட்டாலும் நீங்கள் லாஸ்ட்டாக அந்த வறுத்த பொடியை போடும்போது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அந்த புளியை கரைச்சி வச்சது நாம் இதில் ஊற்றியாச்சு. இது நல்லா வந்து கொதிக்கட்டும்.
கொதித்த வாட்டி கொஞ்சம் தேவையான அளவு உப்பு உப்பு பார்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அதை போட்டுக்குங்க. நல்லா பாருங்கள், திக்னஸ் ஆகிடுச்சி. இந்த அளவுக்கு திக்காக வரும்போது நம்ம வறுத்து வந்து கால் மூடி தேங்காய் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப தேங்காய் ஊற்ற வேண்டாம். உங்களுக்கு தேங்காய் வேண்டானாலும் விட்டுறலாம், உங்கள் விருப்பம்தான். ஆனால் அது ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். தேங்காய் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் இட்லி கூட தொட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. கால் மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த திக்னஸ் வந்துடும், அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இப்போ வந்து பாருங்கள் எப்படி கலர் மாறி இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு நல்லா திக்காகவும் வந்துடுச்சு குழம்பு. இந்த போதுமான அளவு வெந்துருச்சு. இப்போ வந்து பாருங்கள் முழுசு முழுசாக இருக்கும் இந்த வெங்காயமெல்லாம். இப்போ அந்த வதக்கி வச்சுருக்கிற அந்த வெண்டைக்காயை இதில் போட்டு ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு இறக்குனீங்கனாலே குழம்பு ரெடி ஆகிடும். இதுக்கு முக்கிய டேஸ்ட்டு கொடுக்குறதே பார்த்திங்கன்னா எந்த ஒரு kaarakuzhambu, pulikulambu, வத்த குழம்புக்கு இந்த மாதிரி ஒரு கட்டி வெல்லம் போட்டுருங்க. வெல்லம் போட்டிங்கன்னா அந்த காரம் புளிப்பு எல்லாம் ஈவன் படுத்தி கொடுக்கும். இப்போ அந்த பொடி பண்ணி வச்சோம் இல்லையா, அதில் வந்து குழம்புக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது மாதிரி போட்டுட்டு நீங்கள் ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சு இறக்குனீங்கன்னா குழம்பு கம கமன்னுட்டு எங்கள் வீட்டில் நான் செய்கிற இந்த வெண்டைக்காய் kaarakuzhambu ரொம்பவே பிடிக்கும். எப்படி வந்திருக்கு பாருங்கள், அப்படி மீன் குழம்பை தோற்று போகும் அந்த அளவுக்கு இருக்கும். இது நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா இன்னமும் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். எப் இது கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. எண்ணெயெல்லாம் பாருங்கள் மேலே மிதக்கி வந்திருக்கு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். ரெண்டு நாள் ஆனாலும் கெடாது, அந்த அளவுக்கு இருக்கும் இந்த kaarakuzhambu. இப்போ வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கவே அப்படி சூப்பராக இருக்கும். இது நிறம் மாறாமல் வெண்டைக்காய் அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வதக்கி போட்டதுனால சட்டுன்னு வந்துடும். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் முத முறை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன்.